Hi friends, உங்கள் GS creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டு பாவாடை கவுனு, பட்டு பாவாடை சட்டை, அன்ஸ்டிச்சுடு பாவாடை தாவணி மெட்டீரியல் எல்லாமே ஹோலாக ஒன்றாவே ஒரே வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கீங்க, எல்லாம் ஒரே வீடியோவில் வேணும்னு கேட்டிங்க, அதுக்காக போடுறேன். 1 to 14 years வரையும் இந்த கவுன் உங்களுக்கு கிடைக்கும். பட்டு பாவாடையில் பட்டு மெட்டீரியல்லே உங்களுக்கு பனாரஸ் சில்க்கு, அப்புறம் உங்களுக்கு லிச்ச சில்க் எல்லா மெட்டீரியல்லுமே நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட கேட்லாக் வந்து அட்டாச் பண்ணிடுவேன், இதில் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நியூவாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். இது வந்து 0 to 14 years உங்களுக்கு கிடைக்கும். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பஃப் கை தான் எல்லாமே. நார்மல் ஸ்லீவ் வந்து ரொம்ப ரேரு. ஹிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஹிப் பெல்ட் மாதிரியே அந்த லேஸ் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் ஹிப் பெல்ட் செப்பரேட்டாக யூஸ் பண்ண தேவையில்ல. ரொம்ப அழகாக நெக்கு ஹிப் எல்லாமே சேமாக வந்து உங்களுக்கு லேஸ் கொடுத்து பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வித்து லைனிங்கில் ஸ்டிச்சிங் பண்ணி 650, 550 எல்லா ரேட்லேயுமே கொடுத்துட்ருக்கோம். பார்டருக்கு பார்டர் ஷேட்லேயும் பாடிக்கு பாடி ஷேட்லேயும் உங்களுக்கு லைனிங் கொடுத்துருவோம். இப்போ பார்டர் வந்து டார்க்கில் நல்லா பிளாக்கு, டார்க் க்ரீன் அப்படின்னா அந்த ஷேடில் லைனிங்கும், பாடி லைட்டாக இருந்தால் அதில் லைனிங் கொடுத்துருவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து இப்போ பார்க்குறது ஒரு 5-6 இயர்ஸ் பேபியோட கவுன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜிப்பு இருக்கும். ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரீசனபிளான ஹோல்சேல் ப்ரைஸில் மெயினாக all over India free shipping கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. கவுன்லேயே ஒரு 7 பேட்டர்ன்ஸ் இருக்குது. இதுலேயே அட்டாச் பண்ணியிருக்கேன் நான், வீடியோ இதுலேயே அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அடுத்தது பட்டு பாவாடை சட்டை. இதில் வந்து பெட்டிக்கோட் டைப்லேயும் வரும், வித்தவுட் பெட்டிக்கோட்லேயும் இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது வித்தவுட் பெட்டிக்கோட்டு. ஆல்ரெடி நான் ஒரு நிறைய ஒரு 10 வீடியோஸ் போட்டிருக்கேன் பெட்டிக்கோட்டில் எப்படி வரும்ன்றது. அது நீங்கள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா தெரியும். சப்போஸ் வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். டாப்பு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா அழகாக ஃபுல்லாக அதே சேம் பேட்டர்ன் நம்ம கவுனில் இருந்த மாதிரியே வந்திருக்கும். பட் இது ஹிப்புக்கு கீழே நல்லா இந்த ஃப்ரில் வந்து சூப்பராக லைனிங் கொடுத்து சேம் பஃப் கையில் நல்லா ஒர்க் கொடுத்த மாதிரி வந்திருக்கும். ஜக்காடு ஒர்க் கொடுத்து டாப் வந்திருக்கும். இது வந்து பனாரஸ் சில்க் மெட்டீரியலில் உங்களுக்கு இருக்குது. லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். ஏன்னா மெயினாக எல்லாமே நார்மல் வாஷு, ரொம்ப அழகாக இருக்கும். பேக்கில் ஜிப்பு பேட்டர்ன் வந்திருக்கும், இந்த பாதி வரையும் வந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எதுவுமே நீங்கள் ட்ரை வாஷ் பண்ணணும், ரொம்ப சேஃப்டியாக வாஷ் பண்ணணும்லாம் கிடையாது. நார்மலாக எல்லா ட்ரெஸ்ஸும் வாஷ் பண்ணுற மாதிரி நீங்கள் எல்லாமே லிக்யூடோ இல்லை பவுடரோ போட்டு ஊற வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். வாஷிங் மிஷின்லேயும் போடலாம், ஒன்றும் ஆகாது. பாவாடை இது வந்து ஒரு 12 இயர்ஸ் கிட்ஸோட சைஸ் இருக்கும் உங்களுக்கு. 10 to 12 years அந்த ஏஜில் வரும். கேட்லாகோ சப்போஸ் ஏஜ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்புகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு நான் ஃபோட்டோ சைட்லேயே காமிச்சிட்ருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ண முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நான் எல்லாமே உங்களுக்கு 0 to 12 14 years வரையும் இருக்கும். சப்போஸ் ஸ்டாக் இல்லைன்னா கொஞ்சம் ஒரு 3 to 4 days ஆகும். ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு உடனே கொரியர் பண்ணிவிடுவோம். சூப்பரான கலெக்ஷன். இதில் வந்து ஹிப்புக்கு வந்து இந்த நாட் வந்து இருக்குது. இதுலேயே ரோப் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த பேட்டர்ன் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இது பனாரஸ் சில்கில் இது நியூவாக வந்திருக்கு. இந்த பேட்டர்ன் பார்க்குறோம். சூப்பரான காப்பர் ஒர்க் பண்ண பனாரஸ் சில்கில் கொடுத்துருக்கோம். இதுவும் 0 to 12 years தான் நம்மகிட்ட இப்போக்கி ரெடியாக இருக்குது. இதில் வந்து என்னன்னா ஒரு இதோட பியூட்டி, நம்ம பாவாடையில் இருக்க கிளாத்து நம்ம டாப்போட சட்டையோட ஃப்ரண்ட்டில் லோட் பண்ணி ஹெவி லோட் அழகாக கொடுத்து நல்லா சின்ன சின்னதாக ஒரு 5 பால் பீட் கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடுப்புக்கு உங்களுக்கு ரோப் வந்து இதிலே அட்டாச் பண்ணியிருக்கோம். நான் அதை நீங்கள் எடுத்து அதில் உள்ள கோத்துக்கணும். நல்லா அழகாக காப்பரில் ஸ்லீவ் வந்து பஃப் கை வச்சு பாடியில் ரொம்ப அழகாக ப்ளைனில் அந்த ஸ்கர்ட்டில் இருக்க கிளாத் அட்டாச் பண்ணி நீட்டாக ஒர்க் இருக்கும். லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது இதுலேயே பனாரஸ் சில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசைனர் ஒர்க் பண்ண டாப் அண்ட் பாட்டம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. அடுத்தது தாவணி பாவாடை காட்டுறேன். அது வீடியோ போட்டிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது சூப்பரான ஆரி ஒர்க் பண்ண உங்களுக்கு பட்டு பாவாடை. இது வந்து வித் பெட்டிகோட் பேட்டர்ன். இது 650 700 தான் வரும். சம்டைம்ஸ் 750 வரும். அந்த டிசைனை பொறுத்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸ்லீவ் வந்து ரொம்ப ஷார்ட் ஸ்லீவாக இருக்கும். இது வந்து லிச்சு சில்கில் உங்களுக்கு டாப் அண்ட் பாட்டம் வித் லைனிங்கோட ஸ்டிச் பண்ணது. எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாததால் 1 or 2 pieces மட்டும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் பனாரஸ் சில்கில் வித் ஹிப்பு பெல்ட்டோட வந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹாஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் இப்போ பொங்கலில் அதே தான் கேட்குறீங்க. அன்ஸ்டிச்சு இது மெட்டீரியல் தான் உங்களுக்கு. நல்லா அழகாக ரொம்ப டிரான்ஸ்பரண்டாகவும் இருக்காது. நாராயண் பெட் பேட்டர்னில் பட் லிச்சு சில்க் மிக்ஸ் பண்ண மாதிரி வந்திருக்கும். இதோட ஜரி வந்து பார்த்திங்கன்னா top and bottom both sides கொடுத்துருப்பாங்க. டாப்பில் வந்து அழகாக கொஞ்சமாக இருக்கும், ஒரு 2 ஜான் அளவு. ஹாஃப் சாரி பாருங்களேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஏன்னா இது பூனம்ல உங்களுக்கு வந்திருக்கு. நல்லா அழகாக அந்த வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸ் பீஸ் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை ப்ளவுஸாகவும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், சட்டையாகவும் போட்டுக்கலாம். ஹாஃப் சாரி 2.5 மீட்டர் வரும். பாவாடை எல்லாமே நீங்கள் எவ்வளோ பெரிய ரொம்ப ஃபேட்டாக இருந்தாலும் நல்லா ஃப்ரீ சைஸில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது சேமாக எத்தனை பீசஸ் வேணாலும் கிடைக்கும். 5 to 10 pieces கூட கிடைக்கும். இதில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறத நான் இதில் அப்டேட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் இதுவும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இதுக்கு கிட்ஸுக்குரியதும் கிடைக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஹிப் பெல்ட் இப்போ ஃப்ரீயாக ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம் பொங்கலுக்கு. இந்த எல்லாமே இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிச்ச பீஸ் மாதிரியே தான் வரும். எக்ஸ்ட்ரா ஹிப் பெல்ட் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். 650 750 அந்த ப்ரைஸில் all over India free shipping கொடுத்துட்ருக்கோம்.
ரொம்ப சூப்பரான டிசைன்ஸில் எல்லாமே உருவம் இருக்கும், உருவம் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூ டிசைன்ஸில் வந்திருக்கு. நம்ம சாரீலாம் நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் வியர் பண்ணுறோம். அதுலேயே உங்களுக்கு அழகாக வந்து ஃபுல்லுமே ஒர்க் பண்ண ப்ளவுஸ் கொடுத்து ரொம்ப நீட்டாக கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் நல்லா உங்களுக்கு நிறைய இப்போ பார்க்குற எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த பீஸ் தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த கேட்லாக் பாருங்கள். இதில் வந்து ஜரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாப் பாட்டம் அதாவது ரெண்டு பக்கமுமே கொடுத்துருக்கோம். ஹாஃப் சாரி வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஜார்ஜெட் பூனை மெட்டீரியல் நல்லா இருக்கும். ஏன்னா அது வந்து ரொம்ப ஹெவியாக இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதிலே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக இல்லாமல் ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா அங்கே பாருங்கள், இந்த மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு 50 ருபீஸ் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும் அதுக்கும் இதுக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து எங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வேணாம் அப்படிங்கிறவங்க நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இதையுமே எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இது வந்து பார்டர் வந்து பெரிய பார்டர், சின்னதாக இல்லாமல் நல்லா பெருசாக உங்களுக்கு வேணுங்கிறவங்க காப்பரில் வச்சவங்க இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இது மட்டும் கிடையாதுங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். நியூ டிசைன்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. இதெல்லாமே ஒரிஜினல் பிக்சர் தான் பார்க்குறீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து பார்த்திங்கன்னா light shade dark shade mix பண்ணி கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைன் கொடுத்துருக்கும் பார்டரில். அடுத்தது வந்து பாடி ஃபுல்லும் புட்டா வச்சு இது வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் 700 699 அந்த ரேட்லேயே உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க் பண்ணது. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம சாரீ, இந்த சாரீ ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. கலம்காரியில் லிச்ச சில்க் வச்சு அதில் உங்களுக்கு ஃபுல் ஒர்க் பண்ண ஹாஃப் சாரீ பாருங்கள். ஓப்பன் பண்ணி பீஸ் கொடுத்துருக்கேன். ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு நல்லா ஆரி ஒர்க்கில் அந்த அழகாக ஒர்க் பண்ண ஒரு ஹாஃப் சாரீ கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுற மாதிரி சூப்பரான கலெக்ஷன். பட் எல்லாமே பாவாடை வந்து உங்களுக்கு உருவம் வச்சு அதில் ஒரு டிசைன் கொடுத்து ஒரு ஃப்ளாரல் டிசைன் மாதிரியோ ஒரு இந்த டிசைன் கொடுத்து உங்களுக்கு பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு இது ரொம்ப ரொம்ப கிராண்டாக ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுற ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் பண்ண ஹாஃப் சாரீ. இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதுதான் ஒரிஜினல் பிக்சர். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி வேணும்னாலும் நீங்கள் மெஷர்மெண்ட் அனுப்பிட்டிங்கன்னா நாங்கள் ஸ்டிச் பண்ணியே உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். அடுத்தது இது வந்து இப்போ ஜோதிகா பேட்டர்ன் சொல்கிற அந்த சில்க் சாரியை பாருங்கள். உங்களுக்கு அந்த பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக ஹெவி ஒர்க் பண்ணது. இதெல்லாம் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஒரு 1000க்கு கிட்ட வரும் உங்களுக்கு. 1000 1200 அந்த மாதிரி வரும். ஒரு டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வேரி ஆகும். ஏன்னா இது ஃபுல்லுமே ப்ளவுஸு ஹாஃப் சாரி எல்லாமே ஹெவி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி ரொம்ப ரொம்ப கிராண்ட் லுக்கில் கொடுத்துருக்கோம். எல்லாமே நமக்கு கிடச்சி எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். சீசன் டைம்னு கிடையாது, எப்பவுமே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒர்க் பண்ண பாவாடை தாவணி எல்லாமே உங்களுக்கு பாருங்கள், நல்ல ஃபுல் கிராண்ட் ஒர்க்கில் கொடுத்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் லெஹங்கா சோலியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹாஃப் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், 2 in 1 purpose use பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இது இப்போ புது கலெக்ஷன் இந்த பொங்கலுக்கு வந்திருக்கு. ஹாஃப் சாரியில் ஜரி கீழே மட்டும் இல்லாமல் மிடில்லையும் உங்களுக்கு வந்திருக்கு. ரொம்ப நீட்டாக இருக்கும். நியூ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன், பார்த்துட்டே நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். டெஸ்கிரிப்ஷனுக்கு என்னோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவேன். ரீசெல்லர்ஸ் லிங்க் வேணும்னா டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் போய் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் பட்டு பாவாடைக்கு தனியாக இருக்குது, நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் அது தனியாக சேனல் இருக்குது. ஒன்று ஒன்றுமே ஆரி ப்ளவுஸ் எல்லாமே செப்பரேட் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். எல்லாமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் உங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா உங்கள் கஸ்டமருக்கு நாங்களே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ கலம்காரியில் சூப்பரான நாராயண் பெட் பேட்டர்னில் வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவுமே இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. இதில் வந்து ஒரு 8 கலர்ஸ் இருக்குது. அதுவுமே நான் கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைனாலும் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. அடுத்தது 450 500ல் நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணுற சாரீ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.